அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் இதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ரொம்ப ரொம்ப முக்கியமான பரபரப்பான அரசியல் அப்டேட்டை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அதாவது அதிபர் வேட்பாளராகும் முன்பே இஸ்ரேலிடம் கடுமையான தோனியில் பேசியிருக்காங்க கமலா ஹாரிஸ். இதற்கான காரணம் என்ன, இது குறித்த பல்வேறு பின்னணி தகவல்களை விளக்கமாக இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதிபர் வேட்பாளராகிறதுக்கு முன்பாகவே இஸ்ரேலிடம் கடுமையான தோனியில் பேசியிருக்காங்க கமலா ஹாரிஸ். இதற்கான காரணம் என்ன அப்படின்னா, அதாவது இதற்கு முன்னதாக அதிபர் பதவிக்கான போட்டியில இருந்து விலகுவதாக அறிவித்த ஜோ பைடனை நெதன்யாகு சந்தித்திருக்காங்க. அமெரிக்க காங்கிரஸ் சபையில் நெதன்யாகு உரையை நிகழ்த்திய ஒரு நாளுக்கு பிறகு இந்த சந்திப்பு நிகழ்ந்திருக்கு. ஹமாஸுக்கு எதிராக முழு வெற்றிக்கு உறுதி பூண்டுள்ளதாக காங்கிரஸ் சபையில் நெதன்யாகு கூறியிருக்காங்க. அவர் உரை நிகழ்த்திய போது ஆயிரக்கணக்கான பாலத்தீன ஆதரவாளர்கள் வெளியில ஆர்ப்பாட்டம் செய்திருந்தாங்க. இஸ்ரேல் காசா போர் என்பது 9 மாதங்களாக தொடர்ந்து வரும் நிலையில் இந்த போரை நிறுத்த உள்நாட்டிலையும் வெளிநாட்டிலையும் நெதன்யாகு அழுத்தத்தை எதிர்கொண்டு வருகிறார். பைடன் இஸ்ரேலுக்கு அளித்த உறுதியான ஆதரவு பல இடதுசாரி ஆர்வலர்களை கோபத்தில் ஆழ்த்தியிருக்கு. நவம்பர் ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெற வேண்டுமானால் ஜனநாயக கட்சியினருக்கு அவர்களின் ஆதரவு தேவைப்படலாம். அதிபர் தேர்தலில் பைடனுக்கு மாற்று வேட்பாளராக கமலா ஹாரிஸ் கருதப்படும் நிலையில் இஸ்ரேல் குறித்து அவர் எடுக்கும் நிலைப்பாடு பற்றி பலரும் ஆர்வம் கொண்டிருக்காங்க. நெதன்யாகுவுடனான சுமார் 40 நிமிடங்கள் சந்திப்புக்கு பிறகு இஸ்ரேல் மீது தனக்கு அசையாத அர்ப்பணிப்பு இருப்பதாகவும் தன்னை தற்காத்து கொள்ளும் உரிமை இஸ்ரேலுக்கு இருப்பதாகவும் கமலா ஹாரிஸ் சொல்லியிருக்காங்க. அக்டோபர் 7ஆம் தேதி இஸ்ரேலில் ஹமாஸ் தாக்குதல் நடத்திய பிறகு மோதல் தொடங்கியதாக கூறிய கமலா ஹாரிஸ், இஸ்ரேல் நாட்டின் கணக்கின்படி இந்த தாக்குதலில் 1200 பேர் கொல்லப்பட்டதாகவும் 250க்கும் மேற்பட்டவர்கள் பிணை கைதிகளாக அழைத்து செல்லப்பட்டதாகவும் கூறியிருக்காங்க. இதற்கு காசாவில் இஸ்ரேல் நடத்திய பதில் தாக்குதலில் 39,000 பேர் கொல்லப்பட்டிருக்காங்க. இஸ்ரேலுக்கு தன்னை தற்காத்து கொள்ள உரிமை இருக்கு, அது எப்படி தற்காத்து கொள்கிறது என்பதும் முக்கியமானது அப்படின்னு ஹாரிஸ் கூறியிருக்காங்க. மேலும் காசாவில் இருக்கக்கூடிய மோசமான மனிதாபிமான நிலைமை குறித்து கவலையும் அவர் வெளிப்படுத்தியிருக்காங்க.
துன்பத்தை பார்த்து உணர்வற்றவர்களாக இருக்க நாம் நம்மை அனுமதிக்க முடியாது. நான் அமைதியாக இருக்க மாட்டேன் அப்படின்னு அவர் கூறியிருக்காங்க. போரை முடிவுக்கு கொண்டு வர போர் நிறுத்த ஒப்பந்தத்தை நிறைவேற்றுவோம். பணைய கைதிகளை வீட்டிற்கு அழைத்து வருவோம். பாலத்தீன மக்களுக்கு மிகவும் தேவையான நிவாரணத்தை கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குடியரசுக் கட்சி வேட்பாளரான ட்ரம்பை நெதன்யாகு வெள்ளிக்கிழமை அன்று சந்திக்க போகிறார். முன்னதாக பைடனை சந்தித்த போது அவரை 40 ஆண்டுகளாக தெரியும் அப்படின்னு பிரதமர் நெதன்யாகு கூறியிருக்காரு. அடுத்த சில மாதங்கள்ல பெரிய பிரச்சனைகள் குறித்து பைடனும் பணியாற்ற ஆவலுடன் இருப்பதாகவும் அவங்க தெரிவித்திருக்காங்க. இதனை அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆண்டு இறுதியில், அதாவது நவம்பர் 5ஆம் தேதி அன்று அமெரிக்காவில் அதிபர் தேர்தல் நடைபெற போகுது. இந்த தேர்தல் ஜனநாயக கட்சியின் சார்பில் தற்போதைய அதிபர் ஜோ பைடனும் குடியரசுக் கட்சி சார்பாக டொனால்ட் ட்ரம்பும் முதல்ல வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருந்தாங்க. ஆனால் அதன் பிறகு வயது முதிர்வு, பேச்சில் தடுமாற்றம் மற்றும் மந்தமான செயல்பாடு போன்ற காரணங்களால் ஜோ பைடன் மீது விமர்சனங்கள் எழுந்துச்சு. இதனால் அதிபர் தேர்தலுக்கான போட்டியில இருந்து பைடன் விலகினார். அதன் பின் ஜனநாயக கட்சியின் வேட்பாளராக துணை அதிபர் கமலா ஹாரிஸை முன்மொழிந்தாங்க. அப்போதுல இருந்து ஜனநாயக கட்சியின் வேட்பாளர் போட்டியில கமலா ஹாரிஸின் கை ஓங்கியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். இருந்தாலும் தொடர்ந்து 2 முறை ஜனாதிபதியாக இருந்த ஒபாமா கமலா ஹாரிஸுக்கு ஆதரவு தெரிவிக்காம இருந்து வந்தார். ஆனா நேற்று முன்தினம் அவர் கமலா ஹாரிஸ் அமெரிக்காவின் சிறந்த அதிபராக வருவார் என எக்ஸ் தளத்தில் பதிவிட்டு ஆதரவையும் தெரிவித்திருந்தார். இதைத் தொடர்ந்து அமெரிக்காவின் பிரபல செய்தி நிறுவனம் நடத்திய கருத்து கணிப்பில் முன்னாள் அதிபர் ட்ரம்பை விட துணை அதிபராக இருக்கும் கமலா ஹாரிஸுக்கு ஆதரவு சற்று அதிகம் இருப்பதாக தெரிய வந்திருக்கு. அந்த கருத்து கணிப்பில் கமலா ஹாரிஸுக்கு 44% பேரும் டொனால்ட் ட்ரம்புக்கு 42% பேரும் ஆதரவு தெரிவித்து வராங்க. இதற்கு முக்கிய காரணமாக ஒபாமா கமலா ஹாரிஸுக்கு ஆதரவு தெரிவித்ததால தான் இந்த கருத்து கணிப்பு கமலா ஹாரிஸுக்கு சாதகமாக வந்திருக்கு அப்படின்னு அமெரிக்க மக்கள் சொல்லியும் வந்துட்டுருக்காங்க. இந்த நிலையில பார்த்தீங்க அப்படின்னா கமலா ஹாரிஸ் வேட்பு மனு தாக்கல் செய்திருக்காங்க. ஒவ்வொரு வாக்குகளையும் பெற கடுமையாக உழைப்பேன் அப்படின்னு வேட்புமனு தாக்கல் செய்த அமெரிக்க அதிபர் வேட்பாளர் கமலா ஹாரிஸ் தெரிவித்திருக்காங்க. அமெரிக்காவில் நவம்பர் 5 அதிபர் தேர்தல் நடைபெற போகுது. இதில் ஆளும் ஜனநாயக கட்சி சார்பில் போட்டியிட்ட அதிபர் ஜோ பைடன் 81 வயது மூப்பு மற்றும் உடல்நல குறைவினால உடல்நல பிரச்சனைகளால் அவதிப்பட்டு வரும் நிலையில் தேர்தலில் போட்டியிட போவதில்லை என சமீபத்தில் அறிவித்தார். இதையடுத்து துணை அதிபரான கமலா ஹாரிஸ் 58 அதிபர் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்காங்க.
அவருக்கு முன்னாள் அதிபர் ஒபாமா ஆதரவு அளித்திருக்கார். இதையடுத்து அதிபர் வேட்பாளராக அதிகாரப்பூர்வமாக வேட்புமனு தாக்கல் செய்த கமலா ஹாரிஸ் வேட்புமனுவில் கையெழுத்திடும் புகைப்படத்தையும் எக்ஸ் தளத்தில் வெளியிட்டிருந்தாங்க. அதில் ஒவ்வொரு வாக்கை பெறுவதற்காக கடுமையாக உழைப்பேன், வரும் நவம்பரில் நம் மக்கள் சக்தி வெற்றி பெறும் அப்படின்னு அவங்க தெரிவித்திருக்காங்க அப்படின்னு கூட சொல்லலாம். ட்ரம்பை முந்துகிறாரா கமலா ஹாரிஸ் அப்படின்ற மாதிரியான வாக்கியங்கள் நிறையவே தேர்தல் களத்தில் வந்துட்டுருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். அமெரிக்க தேர்தல் நிலவரம் இது குறித்து என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமெரிக்காவில் நவம்பர் மாதம் அதிபர் தேர்தல் நடைபெறுவதையொட்டி பல அரசியல் நிகழ்வுகளும் அரங்கேறி வந்துட்டுருக்கு. ஆரம்பத்தில் டொனால்ட் ட்ரம்பை ஜோ பைடன் எதிர்கொள்வார் என்ற நிலை மாறி ஜோ பைடனே துணை அதிபர் கமலா ஹாரிஸை அதிபர் தேர்தலுக்கான வேட்பாளராக அங்கீகரித்தார். அவரது கட்சியும் முழு ஆதரவளித்து கமலா ஹாரிஸை அதிபர் வேட்பாளராக அறிவித்து அதற்கான பிரச்சாரத்தை மேற்கொண்டும் வந்துட்டுருக்காங்க. கமலா ஹாரிஸ் தேர்தலை சந்திப்பதற்கான தேர்தல் நிதியும் பெருமளவு திரண்டிருப்பது அவருக்கான ஆதரவு நிலைப்பாட்டை வெளிப்படுத்தியிருக்கு. ஜோ பைடன் தேர்தல் வேட்பாளராக இருந்தவரை டொனால்ட் ட்ரம்புக்கு இருந்த மக்களின் ஆதரவு நிலைப்பாடு தற்போது சரிய தொடங்கியிருப்பதாக கருத்து கணிப்பு முடிவுகளும் வெளியாகியிருக்கு. வால் ஸ்ட்ரீட் ஜெனரல் கருத்து கணிப்பின் முடிவில் மக்கள் ஆதரவில் கமலா ஹாரிஸ் 49% டொனால்ட் ட்ரம்ப் 47% பதிவாகியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நியூயார்க் டைம்ஸ் யானா கல்லூரி நடத்திய கருத்து கணிப்பில் கமலா ஹாரிஸ் 48% ட்ரம்ப் 47% முன் பின்னாக இருக்கிறாங்களாம். நியூயார்க் டைம்ஸில் கருத்து கணிப்பின் முடிவின்படி ஜோ பைடன் கருப்பின வாக்காளர்களின் 59% வாக்குகளை மட்டுமே பெறுவார் என தெரிவித்திருக்காங்க. தற்போது அதிபர் வேட்பாளர் மாற்றத்துக்கு பிறகு கமலா ஹாரிஸ் 69% வாக்குகளை பெறுவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த முடிவுகளின் அடிப்படையில் அமெரிக்காவில் டொனால்டு ட்ரம்பின் வாக்கு சதவிகிதம் சரிவை நோக்கி நகர்வதாக தெரிவிக்கப்பட்டிருக்கு. இருப்பினும் தேர்தல் களம் நொடிக்கு நொடி மாறும் அப்படிங்கிறதுனால நாமும் இந்த விஷயத்துல இருந்து கொஞ்சம் பொறுமைதான் காத்து பார்க்கணும். அதே மாதிரி கடந்த 21ஆம் தேதி அன்று அதிபர் தேர்தலில் இருந்து விலகுவதாக தற்போதைய அதிபர் ஜோ பைடன் அறிவித்திருந்தார். அந்த நாள் முதலே ஜனநாயக கட்சியின் வேட்பாளர் போட்டியில தற்போதைய துணை அதிபர் கமலா ஹாரிஸின் கை ஓங்கி இருந்து வருகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அவருக்கு அதிபர் பைடனும் தங்களுடைய ஆதரவையும் தெரிவித்திருக்காங்க. துணை அதிபர் கமலா ஹாரிஸ் திறன் கொண்டவர், அவருக்கு இந்த நேரத்தில் நன்றி சொல்ல விரும்புகிறேன். தேசத்தை வழி நடத்துறதுல அனுபவம் பெற்றவர், நம் நாட்டின் சிறந்த தலைவர்களில் ஒருவர் என சொல்லும் வகையில் பணியாற்றியும் இருக்காங்க. இப்போது தேர்வு செய்யும் உரிமை அமெரிக்க மக்களிடம் உள்ளது என்று அதிபர் பைடன் நாட்டு மக்களுக்கு ஆற்றிய உரையிலையும் தெரிவித்திருந்தார்.
இருப்பினும் 2 முறை அமெரிக்க அதிபராக பணியாற்றிய பராக் ஒபாமா கமலா ஹாரிஸுக்கு ஆதரவு தெரிவித்திருக்காரு. அதே மாதிரி கமலா ஹாரிஸ் அமெரிக்காவின் சிறந்த அதிபராக வருவாரு அப்படின்னு அவரும் தன்னுடைய ஆதரவை தெரிவித்திருப்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில கமலா ஹாரிஸ் இது குறித்து தனது ட்விட்டர் பக்கத்துல அமெரிக்க அதிபர் பதவிக்கான எனது வேட்பு மனுவை அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கும் படிவத்தில் கையெழுத்திட்டிருக்கேன். ஒவ்வொரு வாக்குகளையும் பெற கடுமையாக உழைப்பேன். நவம்பர்ல நடைபெறவிருக்கும் தேர்தலில் எங்கள் மக்கள் இயக்க பிரச்சாரம் வெற்றி பெறும் என தெரிவித்தும் இருக்காங்க.